அன்புமணிக்கு இருக்கிற ஒரே தகுதி அவங்க அப்பாவோட இனிஷியல் தான். ராமதாஸ் என்கிற பெயரை கழித்து விட்டால் அன்புமணி யாரு? அன்புமணிக்கு என்ன தகுதி இருக்கிறது அரசியல்ல? ஏன்னா அன்புமணி தனியாக ஒரு கட்சி நடத்த முடியுமா? தகுதி இருக்கிறதா? மக்கள் அணிவகுப்பார்களா அவருக்கு பின்னாடி? வன்னிய சமுதாய மக்கள் வந்து ராமதாஸ் பக்கம் தான் இருக்காங்க.
அப்பா மகன் போட்டியா இல்ல நிறுவனர் தலைவர் போட்டியா?
பொக்கிஷத்தின் ஜாவி எனக்குத்தான் வேண்டும் என்று குடும்பங்கள்ல சண்டை போடுறது இல்லையா? மாமியா மருமக சண்டை வர்றது இல்லையா? அது மாதிரி அதிகார போட்டியில நான் தான் இருக்கணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு, நான் தான் இருக்கணும்னு அன்புமணி நினைக்கிறார்.
பாமக மறுபடியும் அப்பாவும் மகனும் சேர்ந்துருவாங்களா?
பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் எனக்கு தான் இருக்குங்கிறார் இவரு, பொதுக்குழு சொல்லுகிற அதிகாரம் எனக்கு தான் இருக்குன்னு இவர் சொல்றாரு. அப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி அதிகார போட்டிக்கு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அன்புமணியை உருவாக்கியதே ராமதாஸ் தான்.
அதான் ராமதாஸுடைய அணி யார் பக்கம் இருக்கும்?
நான் தனியாக வந்து நான் நிர்வாகத்தை நடத்துகிறேன் என்று சொல்லும் போது திலகபாமா போன்ற கட்சியின் பொருளாளரை வந்து இவர் நீக்கினார், இவர் நீக்கினார், அவர் சேர்த்தாரு. நான் சொல்றதை நீ கேளு என்று ராமதாஸ் சொல்றார். அதனால நீயா நானா என்கிற போட்டிக்கு அது வந்து விட்டது.
பாஜகவுடைய கூட்டணினாலதான் இப்ப பாமகல குழப்பம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பாஜகவை ஆதரிப்பதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. இல்லை என்றால் அவர் சிறைக்கு சென்று விடக்கூடும் என்கிற அச்சுறுத்தலின் காரணமாக அவர் செல்லுகிறார்.
அன்புமணி வந்து கட்சியிலேயே இல்லாத பண்ருட்டி ராமச்சந்திரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் டெல்லிக்கு போயிருக்காரே சார்.
அவர் மூத்த அரசியல் ஆளுமை இருக்கிறார்.
அவங்க அப்பாவுடைய ஆலோசனையை கேட்கலையே சார், அவரும் மூத்த தலைவர் தானே.
வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததடான்ற மாதிரி நான் வளர்ந்துட்டேன், உங்களை நீங்க தேவையில்லை என்று சொல்வது நன்றி கெட்டத்தனத்தினுடைய உச்சம்.
பாமகல கடந்த சில நாட்களா குழப்பம் நீடிச்சிட்டு இருக்கு. இந்த குழப்பம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? என்ன குழப்பம்? அந்த குழப்பத்துக்கு எதுவும் தீர்வு இருக்கா? இல்ல பாமக மறுபடியும் அப்பாவும் மகனும் சேர்ந்துருவாங்களா? இப்படி உங்களுடைய பார்வை என்ன சார் இதுல?
எல்லாருமே எதிர்பார்த்தது இந்த சண்டை தற்காலிகமானதுதான், தீர்ந்துவிடும் என்றுதான் பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி தீர்வதாக இல்லை. அன்புமணிக்கு தலைமை பண்பே கிடையாது. நான் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை அன்புமணியை தலைவராக்கியதுதான். அன்புமணிக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை, மரியாதை தெரியவில்லை, முடிவெடுக்க தெரியவில்லை. கட்சியை வந்து ரியல் எஸ்டேட் கம்பெனி மாதிரி மாத்திட்டாங்க என்றெல்லாம் பல விமர்சனங்களை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அவர் மீது வெளிப்படையாகவே முன்வைத்தார். அதற்கு பதில் சொல்லாமல் தவிர்த்து கொண்டே வந்த அன்புமணி ஒரு கட்டத்திற்கு பின்பு தந்தையர் தினம் வந்த அன்று அவர் குழந்தை தன்மையாக இருக்கிறார், சமீபத்திலே ஒரு நேர்காணலில் சொல்கிற போது அவர் ஒரு குழந்தைத்தன்மையாக இருக்கிறார், அவருக்கு புரியலைங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாகவே மாறிவிட்டார் என்று சொல்வதன் மூலமாக புத்தி பேதலித்து விட்டார் என்பதைத்தான் ஒரு சுத்தி வளைத்து சொல்லுகிறார்.
குழந்தையாக மாறிவிட்டார் அப்படின்னு. ம்.
அவரை நம்பாதீர்கள் என்று சொல்ல சொன்னால் அது மரியாதை குறைவாக இருக்கும். அவருக்கு வந்து இப்பொழுதைக்கு கவனம் இல்லாமல் இருக்கிறார், அவரை நம்பாதீர்கள் என்று சொல்வதற்கு பதிலாக குழந்தையாகி விட்டார், டீசெண்டா சொல்றாராம். இப்படி தந்தையர் தினத்தன்றைக்கு பகிரங்கமாக நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் கூட அவர் சொன்னாரு. மன்னிப்பு என்ன பொதுக்கூட்டத்தில் கேட்கிறதா? ஒரு தனிப்பட்ட ஒருவர் மீது வருத்தம் இருக்கிறது, கோபம் இருக்கிறது என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட நபரிடம் தானே மன்னிப்பு கேட்கணும். பொதுவாக வந்து மன்னிப்பு கேட்கிறதா? அப்ப இது தீர்வதற்கான பிரச்சனையாக இல்லை. அப்ப முதல் கட்டமாக ராமதாஸ் என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் தலைவராக இருக்கேன், எலெக்ஷன் வரைக்கும், பின்னாடி நீ இருந்துக்கன்னு சொன்னார். அப்புறம் கடைசியா சுதாரிச்சுட்டு என்ன பண்ணாரு, என் இறுதி மூச்சு உள்ள வரை அப்படின்ட்டார்.
மூச்சு உள்ள வரை.
போன முறை அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ராமதாஸ் முடிவெடுத்துட்டாரு. அன்புமணி பாஜக கூட்டணிக்கு போயிட்டார். அப்ப தலைவாசலிலே வந்து ஒரு ஒருத்தர் முடிவெடுப்பதும் கொள்ளைவாசலிலே ஒருத்தர் முடிவெடுப்பதுமாக கட்சி சென்ற தேர்தலிலேயே, நாடாளுமன்ற தேர்தலிலேயே அந்த கட்சி இரட்டை நிலைப்பாட்டுக்குள் வந்து விட்டது. அது பகிரங்கமாக வந்தது எப்போது என்றால், முகுந்தன் என்று சொல்லக்கூடிய மகள் வழி பேரனாக, ராமதாசினுடைய மகள் வழி பேரனாக இருக்கக்கூடிய முகுந்தனை இளைஞரணி தலைவராக அவர் பகிரங்கமாக அறிவித்த போது அதை நான் ஏற்க முடியாது என்று மைக்கை அவர் தூக்கி போட்ட அன்று அந்த வெட்ட வெளிச்சமாக அது வெளியிலே வந்து விட்டது. அப்ப அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உள்முரண்பாடு என்பது வெளியில வந்துடுச்சு. ஏன் பாஜகவோடு நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்க என்ற விமர்சனமும் ராமதாசிடம் இருக்கிறது. எதற்காகனா, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதிலே பல்வேறு முறைகேடுகள் நிகழ்ந்ததாகவும் அதிலே அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு விசாரணை இருக்கிறது.
ம். அனுமதி வழங்கியது. ம். விசாரணை.
வழக்கு விசாரணையை காட்டி அச்சுறுத்துவதுதான் பாஜகவினுடைய வாடிக்கை என்கிற அடிப்படையில் அவர் பாஜகவை ஆதரிப்பதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை, இல்லை என்றால் அவர் சிறைக்கு சென்று விடக்கூடும் என்கிற அச்சுறுத்தலின் காரணமாக அவர் செல்லுகிறார். அதைத்தான் அவர் ராமதாஸ் மறைமுகமாக நேரடியாக சொல்லாமல் என் காலை பிடித்து கொண்டு கெஞ்சினார்கள், அன்புமணியும் சௌமியாவும் கெஞ்சினார்கள் என்று கூட அவர் சொன்னார். பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று கூட பகிரங்கமாக சொன்னார். சௌமியாவை தேர்தலில் நிறுத்தியது எனக்கு பிடிக்கவில்லை என்று கூட அவர் சொன்னார்.
ம்.
இப்படி பல கருத்துக்களை அவர் சொன்னார்.
ம்.
அது ஆண் வாரிசாக இருக்கக்கூடிய மூன்றாவது தலைவரை அறிமுகப்படுத்த வேண்டும், மூன்றாம் க தலைமுறை தலைவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று முகுந்தனையும் சொல்லி பார்த்தார்.
ம். ம்.
எதுவுமே நடை நடைமுறைக்கு அன்புமணி ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்புமணி பனையூர் அலுவலகத்துக்கு வாருங்கள், நான் தனியாக வந்து நான் நிர்வாகத்தை நடத்துகிறேன் என்று சொல்லும் போது திலகபாமா போன்ற கட்சியின் பொருளாளரை வந்து இவர் நீக்கினார்.
இவர் நீக்கினார், அவர் சேர்த்தாரு, அப்புறம் அவர் சேர்த்தால இவர் நீக்கினார், இப்படி மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால நீயா நானா என்கிற போட்டிக்கு அது வந்து விட்டது. அதனால திமுக அணி சார்ந்து பயணித்தால்தான் பாமகவிற்கு நல்லது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலே திமுக அணியில் இருக்க வேண்டும்.
இல்ல, திமுக கூட புது கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருவாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ பாமக வந்து வருவாங்களா?
இல்ல, பாமக இரண்டு அணியாகத்தான் இந்த சட்டமன்றத்திலே செயல்பட போகிறது.
அதான் ராமதாஸுடைய அணி யார் பக்கம் இருக்கும்?
ராமதாஸ் திமுக அணியை நோக்கி பயணிப்பதற்கு விரும்புகிறார். ஆனால் திமுக கூட்டணியிலே அதற்கு இடம் தருவார்களா என்று தெரியல. ஏன்னா கட்சி இரண்டாக மாறிவிட்டால் வாக்கு சதவீதம் சிதறடிக்கப்படும்.
அப்போ அந்த
வன்னியர் வாக்கு வங்கி வந்து யார் பக்கம் இருக்கிறது என்பது இனிமேதான் தெரியும். ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. தேர்தல் ஆணையம் யாரை அங்கீகரிக்க போகிறது, அன்புமணியவா ராமதாசையா? அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம், இவர் என்ன சொல்றாரு மருத்துவர் ராமதாஸ், நான் தான் கட்சியின் நிறுவனர், நான் தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. பொதுக்குழுவை கூட்டித்தான் பொறுப்பை அறிவிக்க முடியும், அதிகாரம் பொதுக்குழுவுக்கு தான் இருக்குங்கிறாரு அன்புமணி. அப்ப பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் எனக்கு தான் இருக்குங்கிறாரு இவரு, பொதுக்குழு சொல்லுகிற அதிகாரம் எனக்கு தான் இருக்குன்னு இவர் சொல்றாரு. அப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி அதிகார போட்டிக்கு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் யாரை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அமித்ஷாவை பார்ப்பதற்கு, ஒன்றிய அரசாங்கத்தின் தயவை நாடுவதற்கு தான் டெல்லி போனார் என்று நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுகிறது.
சார், இந்த அன்புமணியோடைய டெல்லி பயணத்துல எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, இந்த முதல் அன்புமணி ராமதாஸ் நீயா நானா போட்டி இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா அப்பா மகன் போட்டியா இல்ல நிறுவனர் தலைவர் போட்டியா?
ரெண்டும் ஒண்ணு தானே, போத்திக்கிட்டும்
ஈகோ யா எந்த ஈகோனால கட்சி பிரிஞ்சிருக்கு?
இல்லை. இது ஈகோனால பிரியல. அதிகாரம் யாரிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் ஒரு கட்சிக்கு இருக்க முடியும், இரண்டு தலைவர்கள் இருக்க முடியாது. நான் சொல்றதை நீ கேளு என்று ராமதாஸ் சொல்றாரு. நீ இப்ப நீங்கள் வந்து பழைய தலைமுறை, போன தலைமுறை, உங்களுக்கு அரசியல் புரியவில்லை என்று அன்புமணி சொல்றார். அன்புமணியால் வெற்றியே பெற முடியாது. வெற்றி பெறுவதற்கான எந்த மதிநுட்பமும் அரசியல்ல வியூகம் வகுக்கக்கூடிய மதிநுட்பம் அன்புமணிகிட்ட கிடையாதுன்னு இவர் சொல்றாரு. அதனால இரண்டு பேருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் சிறந்தவன், நான் தான் தலைவர் நினைக்கிறாங்க. அது தேர்தல் ஆணையம் தான் வந்து யார் பக்கம் இருக்கிறது என்றதை உறுதிப்படுத்தணும் ஒண்ணு. இரண்டாவது, வன்னிய சமுதாய மக்கள் வந்து ராமதாஸ் பக்கம் தான் இருக்காங்க, அன்புமணி பக்கத்திலே நிர்வாகிகள் தான் இருக்காங்க, சமுதாயம் கிடையாது.
ம்.
அதனால அன்புமணி வந்து ராமதாஸோடு சமரச போக்கை கையாள வேண்டுமே தவிர அவருக்கு அவரை எதிர்த்து போரிடுவது என்பது சரியானது அல்ல என்று மூத்த அரசியல் வல்லுநர்கள் அத்தனை பேருமே அறிவுரை வழங்கிட்டாங்க. அதை கேட்பதற்கு அன்புமணி தயாராகல.
சார், டெல்லி பயணம் அதை பாக்குறப்போ அன்புமணி வந்து கட்சியிலேயே இல்லாத பண்ருட்டி ராமச்சந்திரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் டெல்லிக்கு போயிருக்காரே சார்.
இல்ல, பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து கடந்த காலத்துல வந்து பாமகவில் இருந்திருக்கிறாரு. அவர் அதிமுக இல்லை, இன்னைக்கு இல்லைனாலும் அவர் மூத்த அரசியல் ஆளுமை.
இல்ல இப்போ கட்சியில இல்ல இல்ல சமீபத்துல கட்சியில இல்ல இல்ல.
அவர் கொடுத்த ஐடியால தான் தேமுதிக என்கிற கட்சியே கூட சிறிது காலம் உயிர்ப்போடு இருந்தது.
அரசியலிலே அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனையை பெறுவது என்கிற இடத்துல அவரிடத்துல சில ஆலோசனைகள் கேட்டிருக்கிறார்கள் என்றுதான் அதை புரிந்து கொள்ளணும். அதனால பாமகவினுடைய முதல் கட்ட எம்எல்ஏவாக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இருந்திருக்கிறார். அதற்கு முன்பு எம்ஜிஆர் அமைச்சரவையிலாம் இருந்திருக்கிறாரு. பின்னாளிலே பாமக எம்எல்ஏலாம் இருந்திருக்கிறார்.
அவங்க அப்பாவுடைய ஆலோசனையை கேட்கலையே சார், அவரும் மூத்த தலைவர் தானே. ஏன் பாஜக மோடி ஆஹ் வாஜ்பாய் இவங்களுடைய காலங்கள் காலகட்டங்கள்ல கூட இருந்திருக்காரே.
அதாவது தேர்தல் அரசியல் என்பது கோடிக்கணக்கான ரூபாயை புழங்குகிற இடம். எனக்கு தான் வரணும்னு அவர் சொல்றாரு. அதிகார மையம் வன்னியர் அறக்கட்டளையிலே ஆயிரம் கோடி சொத்து இருக்கிறது, அதை நான் தான் கையாள வேண்டும், பொக்கிஷத்தின் சாவி எனக்கு தான் வேண்டும் என்று குடும்பங்கள்ல சண்டை போடுறது இல்லையா? மாமியா மருமக சண்டை வர்றது இல்லையா? பாகம் பிரிக்கும் போது அண்ணன் தம்பிக்கு சண்டை வர்றது இல்லையா? அது மாதிரி அதிகார போட்டியில நான் தான் இருக்கணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு, நான் தான் இருக்கணும்னு அன்புமணி நினைக்கிறேன். அன்புமணியை உருவாக்கியதே ராமதாஸ் தானே. அதனால அவர் சொல்வதை கேட்பேன். ஏன்னா அன்புமணி தனியாக ஒரு கட்சி நடத்த முடியுமா? ராமதாஸ் பிறகு அவர் தந்த தயவுலே தந்த பதவி எனக்கு வேண்டான்னு ராஜினாமா பண்ணிட்டு தனியாக ஒரு கட்சி நடத்தக்கூடிய திறமை அவருக்கு இருக்கிறதா? தகுதி இருக்கிறதா? மக்கள் அணிவகுப்பார்கள் அவருக்கு பின்னாடி? பாமகவிலிருந்து பிரிந்து சென்ற பண்ருட்டி வேல்முருகன் கட்சி நடத்துறாருல, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு நடத்துறாரு. இந்த மாதிரி ஒரு கட்சி நடத்திடுவாரா அன்புமணி? அன்புமணிக்கு இருக்கிற ஒரே தகுதி அவங்க அப்பாவோட இனிஷியல் தான். ராமதாஸ் என்கிற பெயரை கழித்து விட்டால் அன்புமணி யாரு? அன்புமணிக்கு என்ன தகுதி இருக்கிறது அரசியல்ல? அவர் ஒரு கட்சியில கிளை செயலாளராக கூட வர முடியாது. அப்ப அதை அவர் உணரணும். அதனால அவரோட அவர் ஃபைட் பண்றதுங்கிறது தவறான விஷயம்.
இல்ல, இன்றைக்கு அந்த அதே அன்புமணி தான் நிறுவனருக்கே வந்து அதிகாரம் கிடையாது அப்படின்லாம் சொல்றாரு, விமர்சிக்கிறாரு, ராமதாஸை விமர்சிக்கிறாரு அவங்க அப்பாவை.
அப்படி அவர் விமர்சிப்பதன் மூலமாக வன்னிய சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அவருக்கு இல்லாமல் தான் போகும். எப்பொழுதுமே ஒரு ஒரு தோட்டத்தை உருவாக்கி அதில் நீ நிழல் தருவதற்கான ஒரு சோலையாக அதை மாற்றியதற்கு பின்பு யார் வேண்டுமானாலும் குடியேறலாம். எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியில ஜெயலலிதா தலைவராகலாம். ஜெயலலிதாவால் அப்படி ஒரு கட்சியை உருவாக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமினால் அப்படி ஒரு கட்சியை உருவாக்கி விட முடியுமா? உருவாக்குவது ரொம்ப கடினம்ல. அண்ணா அண்ணா மட்டும் இல்லைன்னா திமுக உருவாயிருமா?
காலங்கள் தானே சார் ஆளுமைகளை உருவாக்கும்.
பல பேர் உழைப்பதில் இருக்கலாம். அண்ணா என்கிற ஒரு பெரிய அரவணைத்து போகக்கூடிய ஒரு தலைமை இல்லைன்னா திமுக உருவாகி விடுமா? அப்போ ஒரு கட்சியை உருவாக்குவது என்பது நிறுவனராக இருப்பது, கட்சியை யார் வேணாலும் நடத்தலாம். கட்சியினுடைய தலைவராக ஜி கே மணி இருந்திருக்கிறாரு, கட்சியின் தலைவராக பல பேர் இருந்திருக்கிறாங்களே. தீரன் என்று ஒரு பேராசிரியர் தீரன் இருந்திருக்கிறாரு. இதே இளைஞரணியில வந்து ஏற்கனவே கே எம் ஷரீப் என்று ஒருவர் இருந்திருக்கிறாரு. பல பேர் அப்படி இருந்திருக்கிறாங்க. அதனால அவர்களெல்லாம் கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவராக வந்துட்டாங்களா? வரலையில.
இல்ல.
அப்ப ராமதாஸ் பார்த்து உருவாக்கின ஒரு தலைவர். எனவே வளர்ந்ததற்கு பின்பு நான் உங்களை விட வந்து வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததடான்ற மாதிரி நான் வளர்ந்துட்டேன், உங்களை நீங்க தேவையில்லை என்று சொல்வது நன்றி கெட்டத்தனத்தினுடைய உச்சம்.
சார், உண்ட வீட்டுக்கு கலகம்ன்ற மாதிரி பாஜகவுடைய கூட்டணினாலதான் இப்ப பாமகல குழப்பம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரு சமூக வலைதளங்கள்ல வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாஜகவிற்கும் ஒரு பங்கு இருக்கிறது.
ம்.
இந்த குழப்பத்திற்கு பின்னால் வந்து அன்புமணியை வந்து தன் பக்கமாக வைத்துக் கொள்ளுக வேண்டும் என்று ப பாஜக நினைத்ததனுடைய விளைவுதான் அவருடைய கருத்து முரண்பாட்டுக்கான சிக்கலும் கூட. பாமக, அதாவது பாஜக பல கட்சிகளை உடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே வந்து அதிமுகவை உடைத்தது யாரு? தர்ம யுத்தம் நடத்துங்கள், போய் ஜெ ஜெயலலிதா சமாதியில போய் உட்காருங்க என்று தூண்டி விட்டது யாரு? இல்லாட்டால் ஓபிஎஸ் ஏன் கட்சி விட்டு வெளியே போறாரு? ஓபிஎஸ் பாஜக பக்கம் சாய்ந்து விட்டார் என்ற குற்றச்சாட்டை தானே முதல் கட்டமாக சசிகலா அம்மையார் சொன்னாங்க. அதன் விளைவாகத்தானே நானே பதவி ஏற்க போறேன், நீ ஓரமா உட்காருன்னு சொன்னாங்க. அந்த முரண்பாடு தானே தர்ம யுத்தமா மாறுச்சு. அப்ப பாஜகவால் உடைந்த கட்சிக்கு வந்து நம்ம வந்து வடநா வட மாநிலங்களுக்கு மகாராஷ்டிரா வரைக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. சிவசேனா மாதிரி கட்சிகளை உடைத்தார்கள் என்பதை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அதிமுகவை கண்முன்னால் உடைத்திருக்கிறார்கள். எனவே பாமகவை உடைத்ததுல பாஜகவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
சார், இறுதி கேள்வியா, இந்த தீர்வு இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும்?
தீர்வு என்ன? விட்டு கொடுப்பது ஒன்றுதான் தீர்வு, வேற என்ன தீர்வு இருக்க முடியும்? வந்து ராமதாஸ் அவர்கள் ரொம்பவும் பிடிவாதமா இருக்கார், வைராக்கியமா இருக்கார். இவரும் வைராக்கியமா இருக்கக்கூடாது. யாராவது ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். இவர் சொன்ன வார்த்தைப்படியே பார்த்தா அவர் குழந்தையா மாறிட்டார்னா அவர் சொல்றதை கேட்டு போக வேண்டியதானே. அதனால அதற்கு அவர் தயாராக இல்லை. ராமதாஸ் வந்து இவரோட இவர்கிட்ட சரணடைய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் உருவாக்கிய கட்சி. அவர் தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன், நான் கட்சியை ரொம்ப பாடுபட்டு வளர்த்தேன், நான் ஒரு பதவியை கூட அனுபவிக்கலை, நான் சட்டமன்ற உறுப்பினராகலை, நாடாளுமன்ற உறுப்பினராகலை, மத்திய அமைச்சர் எல்லாரையும் உருவாக்கினானே தவிர நான் அப்படி உருவாகலை. எனவே நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று சொல்றாரு. அதனால ராமதாஸ் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது. அன்புமணி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது ஒன்றுதான் அதற்கு தீர்வு.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.